எஸ், இப்ப பார்க்க போறோம். ரெண்டு பேதுரு, ரெண்டு பேதுரு ரெண்டுல இருந்து ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள் சீக்கிரம் படிப்போம். ரெண்டு பேதுரு ரெண்டாவது ரெண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள்.
பூர்வ உலகத்தை தப்ப விடாமல்
ம் பூர்வ உலகத்தை தப்ப விடாமல்
நீதியை பிரசங்கித்தவனாகிய
நீதியை பிரசங்கித்தவனாகிய
நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி
எட்டு பேரை காப்பாற்றி
அவபக்தி உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல்
அவபக்தி நிறைந்த உலகத்தின் மேல்
ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
போதும் அழிச்சு போட்டாராம். இப்ப தேசம் எல்லாம் நிறைந்திருக்கிறது, அவபக்தியால நிறைஞ்சிருச்சு. நோவா காலத்துல ஆதியாகமத்தில் எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவர் மனுஷனை உண்டாக்குனதற்காக படைச்சதுக்காக ரொம்ப வேதனைப்பட்டாராம், ரொம்ப விசாரப்பட்டாராம். பாவத்தினால தேசத்தை நிரப்பிட்டாங்க. ஆண்டவரே வேதனைப்பட்டு நான் இவங்களுக்காக இவங்களை படைச்சதுக்கு நான் மனஸ்தாபப்படுறேன்னு சொல்லி யாருக்கிட்ட சொல்றாரு? நோவா கிட்ட சொல்றாரு. அப்ப அந்த மக்கள் எல்லாம் அழிச்சாராம். எதனால? அவபக்தி உள்ளவங்க, அவபக்தி உள்ளவங்க. இதுக்கு உதாரணமா யார் எந்த சம்பவத்தை வச்சுக்கிறாரு படிங்க. சோதோம் கொமோரா. சோதோம் கொமோரா என்ன பண்ணி அவபக்தி அடையாளமா வச்சு அழிச்சாருன்னு சொல்றாரு. நல்ல கவனிக்கணும். இன்னைக்கு முக்கியமா விக்கிரகத்திலிருந்து கட்டு உடையணும். நான் எல்லாம் படி இல்லப்பான்னு உங்ககிட்ட விக்கிரக கட்டு இல்லைன்னா ஓகே, ஆனா எனக்கு பாஸ்டர் சொன்ன மாதிரி ஏதோ கட்டு இருக்குது, விக்கிரக கிரி இருக்குது, பொருளாசை இருக்குது, முரட்டாட்ட குணம் இருக்குது அப்படின்னு விட்டு கொடுத்தா விடுதலை ஆகும். அதே போல வேசர விபச்சார கட்டுகள் இருக்கலாம், விட்டு கொடுத்த விடுதலை ஆகும். நம்மளுடைய நேரத்தை அப்படியே காட்டக்கூடாது, அப்படியே பெரிய நீதிமான்களா நம்ம மனசுல நீ என்ன நினைக்கிறது ஆண்டவருக்கு தெரியும். யாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சு நீ இப்படின்னு சொல்ல மாட்டேன், நல்ல விஷயமா தான் சொல்லிடுவேன், ஆனா கெட்ட விஷயமா தான் மறைமுகமா தான் சொல்லுவோம். ஆமென் சொல்லுவோமா? ஆமா. அதுக்கடுத்து இப்போ மூணாவது அவர் சொல்றாரு அவபக்தி. இன்னைக்கு அவபக்தினால் நிறைந்த தேசம்தான். இப்ப நம்ம அவபக்தியில் இருக்கிறோமா? இருக்கிறோம். பார்க்க போறோம். ரெண்டு தீமோத்தேயு மூணு ஐந்தாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு மூன்று ஐந்தாம் வசனம்.
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து,
அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள்.
இப்ப கவனிங்க, தேவ பக்தியின் வேஷத்தை தரிக்கிறவங்க தான் அவபக்தி உள்ளவங்க. நான் சொல்றது விளங்குதா? சொல்றது விளங்குதா? தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதை பலனை மறுதலிக்கிறான் பாரு, இவன் தான் போலியான பக்தி உள்ளவன்.
ஆண்டோடைய பலன் இருக்காது, அவர் பிரசன்ஸ் இருக்காது, அவர் அபிஷேகம் இருக்காது. இத்த மறுதளிச்சிருவாங்க. ஆனா வெளி தோற்றத்தை என்ன பண்ணுவாங்க? நல்லா பாடுறவங்கப்பா, நல்லா ஜெபிக்கிறவங்கப்பா, நல்லா உபவாசிக்கிறவங்கப்பா, தங்களை காட்டுறாங்க பாரு. இதுதான் அவபக்தின்றார் ஆண்டவர். இதெல்லாம் ஆண்டவர் உள்ளத்தை எவ்வளவு வேதனைப்படுத்து தெரியுமா? உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு நடக்க சொல்ல ஆண்டவர் உள்ளத்தை வேதனைப்படுத்துற காரியம் தானே. என்னடா நீ உன் எண்ணமும் உன் சிந்தனையும் உன் பேச்சையும் எப்படி இருக்குது, ஆனா வெளி தோட்டத்துல வந்து நல்ல பிரசங்கம் பண்றியே, நல்ல பாடுறியே, நல்ல ஆராதனை பண்றியே, பைபிளுக்கு சூப்பர் நேற்றுக்காம டைமுக்கு வந்துடுறிய, காணிக்கை கொடுத்துறிய, தசமபாகம் கொடுத்துறிய. ஆனா ஒரு கூட்டம் அவர் பலனை பெற்றுக்கொண்டு இதை செய்கிறாங்க. அவங்க அவபக்தி உள்ளவங்க அல்ல. ஆனா ஒரு கூட்டம் இயேசுவோட பிரச்சனை இருக்காது, பரிசுத்த வாழ்க்கை இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா வெளி தோற்றத்தில் நடிப்பாங்க, கிறிஸ்தவங்களை போல, ஜெபிக்கிறவங்களை போல நடிப்பாங்க, ஊழியக்காரர்களை போல நடிப்பாங்க. ஆனா உள்ள ஆண்டவருடைய பலனை மறுதளிச்சுட்டு இருப்பாங்க, ஆண்டவருக்கு பிடிக்காத காரியத்தை செய்துட்டு இருப்பாங்க. அவங்க அழகா சொல்றாரு, தேவ பலனை மறுதளிக்கிறவங்க இவங்க தான் அவபக்தி உள்ளவங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற இந்த லிஸ்டில் இருக்கிறோமா? இருக்கிறோமா? எங்காவது ஒட்டி இருப்போம், எங்காவது இருக்கும், எங்காவது அந்த அந்த விஷம் எங்காவது என்ன பண்ணி எங்காவது ஒரு இடத்துல இருக்கதான் செய்யுது. உன் நீ உன்னை விட்டு கொடுத்தனா ஆண்டவர் விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். இது அவபக்தி. அதுக்கடுத்து நம்ம பார்க்கிறோம். அதுலயே ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினாறு, சீக்கிரமா ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினாறு.
சீர்கேடான வீண் பேச்சு
இப்ப கவனிங்க, சீர்கேடான வீண் பேச்சுகள் விலகிரு, அவைகளால்
விலகியிரு, அவைகளால் கள்ள போதகர்களான அவர்கள் அதிக அவபக்தி உள்ளவர்களாக ஆவார்கள்.
அப்ப என்ன ஆண்டவர் சொல்றாரு? சீர்கேடான பேச்சு பேசுறாங்க பாரு, வீண் பேச்சுகளை பேசுறாங்க பாரு, கதை அளந்துங்கிறாங்க பாரு. எப்படி இந்த அவபக்தி வருதா? கர்த்தருடைய வார்த்தையை பேசலாம், கர்த்தரை பத்தி பேசலாம், அப்படி பேசினா அது பக்தியில வந்துடும். ஆனா அவபக்தி எப்ப வரும் தெரியுமா? சீர்கேடான வீண் பேச்சு பேசுற பாரு, நீ தேவையில்லாத கதை, பக்கத்து வீட்டு கதை, அந்த கதை, இந்த கதை, இன்னைக்கு சர்ச்சில் நடந்த காரியத்தை தேவையில்லாத காரியத்தை பேசிட்டு உட்கார்ந்து இருப்பாரு. இதெல்லாம் போலியான பக்தி. சீர்கேடான வீண் பேச்சுனாலதான் அவபக்தி வருதான்.
அல்லேலூயா. சீர்கேடான பேச்சு இருக்குதா? சினிமா, நாடகம், இதெல்லாம் உன்னை பக்தியிலிருந்து விலக்கிடும், அவபக்தியை கொண்டு வந்துடும். தேவையில்லாம வளவலா கொல கொலன்னு பேசி நிக்கிறியா? போன்ல பேசி நிக்கிறியா? பக்கத்து பக்கத்து வீட்டு கதை பேசி நிக்கிறியா? இப்படி எல்லாம் பேசுறேன்னா உன் பக்தியை எடுத்துரும், போலியான பக்தி உனக்குள்ள வந்துடும். உன் பக்தி உங்ககிட்ட இருக்காது. எந்த பக்தி வந்துருமா? அவபக்தி, போலியான பக்தி வந்துரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு இங்க இருக்க சொல்ல நல்லா ஜெபிச்சு எல்லாம் பண்ணிடுவோம். வீட்டுக்கு போன பிறகு நம்ம மறுபடியும் நம்ம சுபாவம் அப்படிதான் இருக்கும். மறுபடியும் டிவிக்கு முன்னாடி மறுபடியும் மட்டும் பத்தி பேசுறது, மற்ற பத்தி இன்னும் குறை சொல்றது, இப்படி பேசிட்டு இருப்போம். அப்ப என்ன ஆகுதுன்னா, உன்னை பக்தி உள்ளவன ஆண்டவர் மாத்தலாம்னு நினைக்கிறாரு, உன்னை பக்தி உள்ளவன ஆண்டவர் மாத்தலாம்னு நினைக்கிறாரு, அதுக்காக உனக்கு கொண்டு வராரு. ஆனா இங்க இருந்து சொல்ல பக்தியா இருக்கிற, வீட்டுக்கு போனா என்ன ஆயிரு? நீ அவபக்தி உள்ளவனா மாறிடுற. அப்ப அவபக்தினால் நிறைந்த தேசம். தேவன் நோவா காலத்தில் இப்படி கூட்டம் இருந்ததுனால வேதனைப்பட்டாரா, துக்கப்பட்டாரா? இங்கெல்லாம் போலியான வாழ்க்கை வாழறாங்க. பார்வைக்கு தான், பார்வைக்கு தான் பேசுறதும் நடக்கிறதுமா இருக்கிறாங்க. ஆனா எங்க பக்தி இல்லாதவங்க, என் பலன் இல்லாதவங்க, என் பலனை மறுதளிச்சுட்டு மேல வேஷம் போட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு ஆண்டோட உள்ள வேதனைப்படுது. இன்னைக்கு நம்ம அந்த லிஸ்ட்ல இருக்கிறோமா? அந்த அவபக்தி இருக்குதா? தேவையில்லாத தேவை மற்ற கதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். தெளிவா சொல்ல, வீணான வீண் பேச்சுக்குனால தான் என்ன ஆயிட்டாங்களா அவங்க? என்ன ஆயிட்டாங்களா போதகர்களே? அங்க இருக்கக்கூடிய என்ன ஆயிட்டாங்களா? ஆமா, போலியானவங்களா அவபக்தி உள்ளவங்களா மாறிட்டாங்க. நீ நல்ல பக்தி உள்ளவனா இருப்ப, ஆனா மற்றவங்களை பத்தி நீ பேசிட்டே இருந்தனா உன்னை விட்டு அந்த விசுவாசமா பரிசுத்த வாழ்க்கை எடுக்கப்பட்டு போலியாய் நீ கிறிஸ்தவ வாழ்க்கை வாழமாயிடும். அல்லேலூயா. அவபக்தி நிறைந்த ஒரு தேசமாக இருக்குது. இப்ப பார்க்கலாம் எது ஒண்ணு அவபக்தின்னு பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினைஞ்சு இருபத்தி மூணு. ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி மூணு சீக்கிரமா. ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி மூணு சீக்கிரமா படிக்கணும்.
இரண்டகம் பண்ணுதல் பில்லிசூனிய பாவத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும்.
இரண்டாக பண்ணுதல். ம் ம் இப்ப கவனிங்க, முரட்டாட்டம் பண்ணுதல் விக்கிரகம் வந்துச்சு. இங்க பார்க்க சொல்ல முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் சரி, விக்கிரக ஆராதனையில அது இருக்குது. இப்ப அவபக்தி யாருன்னு சொல்றாருன்னா, நீ அவபக்தி ஆனா ஈஸியா கண்டுபிடிச்சல, உங்ககிட்ட முரட்டை குணம் இருக்குது பாரு, அந்த பிடிவாத குணம் இருக்குது பாரு, இதெல்லாம் ஏசப்பாவோட குணம் இல்ல, இதெல்லாம் ஏசப்பாவுடைய குணம் இல்ல. இங்க அழகா சொல்றாரு, முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்தியம்.
யோசிங்க, நம்ம பக்தியில அவர் பலனோடு இருக்கிறோமா, இல்லாட்டி வேஷத்தை தரித்து இருக்கிறோமா? கிறிஸ்துவின் பலனை மறுதலிச்சு வேஷம் தரித்திருக்கிறோமா? அப்ப நம்ம கரெக்ட் சரியான கிறிஸ்துவ ஜீவியத்துல நடந்து கொண்டு போயிருக்கிறோமா? நிறைய நம்மளை கரெக்ஷன் பண்ண வேண்டி இருக்கிறது. நம்மளை சரிப்படுத்தி விட நிறைய இருக்கிறது. நம்மளுக்குள்ள நிறைய காரியத்தை சரிப்படுத்த வேண்டியிருக்குது. ஆனா ஏதோ ஒரு சில காரியத்தை பாவத்தை அறிக்கையிட்டு நம்ம பாட்டுக்கு போறோம். நம்ம குணங்கள் மாறல, சிந்தனைகள் மாறல, நம்ம சுபாவம் மாறல. இங்க இந்த முரட்டாட்ட குணம், அவபக்தி, தேச விக்கிரகத்தால் நிறைந்திருக்கு. ரெண்டாவது சொல்லுங்க, ரெண்டாவது எதால் நிறைந்திருக்கிறது? விபச்சாரத்தை நிறைந்திருக்குது. மூன்றாவது அவபக்தியால் நிறைந்திருக்குது. இன்னும் இந்த அவபக்தியான யாருன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். இன்னும் என்ன பண்ணலாம்? உள்ள போய் பார்க்கலாம். ரோமர் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ரோமர் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த அவபக்தி யாருன்னு படிங்க பாஸ்டமா.
சத்தியத்தை சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற
இப்ப கவனிங்க, சத்தியத்தை அநியாயத்தினால.
அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும்.
இப்ப கவனிங்க, யார் அவ அவபக்தி உள்ளவங்களா? சத்தியத்தை அநியாயமா அடக்கி வைக்கிறான் பாரு, இவன் அவபக்தி உள்ளவன். இப்ப மாட்டணும் பாரு, நம்ம பக்தி உள்ளவங்களா பக்தி இல்லாதவங்களா? இப்ப வந்துச்சு பாரு. இப்ப மாட்டிக்கணும் பாரு, எல்லாரும் மாட்டிக்குவோம். யாரு பாஸ்டர் ஊழியத்துக்கு போறோம்? யாரு பாஸ்டர் ஊழியத்துக்கு போறோம்? பாஸ்டர் சேர்ந்து யாரு சபையோட தரிசனத்தை புரிஞ்சுக்கிட்டு வில்லேஜ் வில்லேஜ் போய் ஊழியம் செய்யறோம்? சத்தியத்தை நீ அநியாயமா அடக்கி வைக்கிற பாரு, நீ பக்தி உள்ளவன் இல்ல, நீ அவபக்தி உள்ளவன். நீ பாஸ்டரை ஏமாத்தலாம், பாஸ்டரை ஏமாத்தலாம், என்ன போல வருகிற ஊழியக்காரர்களை ஏமாத்தலாம், ஆனா சத்திய நிறைந்த தெய்வத்தை ஏமாற்றவே முடியாது. நீ உண்மையான பக்தி உள்ளவனா அவபக்தி உள்ளவனா அவருக்கு தெரியும். உன்னை நீ மாத்திக்கணும் சொல்றார், தீர்க்கதரிசனமா சொல்றாரு. குப்பை போல வாழ்க்கை இருக்கிறது. உன் வாழ்க்கை அநேக கரைகள் உன் வாழ்க்கையில் படித்திருக்கிறது. உன் வாழ்க்கை இருளோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற. வெளிச்சத்துக்கும் இருளுக்கு ஐக்கியம் இல்லை, ஆனா நீ இருளோடு கலந்திருக்கிற. உன் கரங்கள் சில பேரோட கை கோத்திருக்கிறது, உன் கால்கள் சில பேர் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. உன் எண்ணங்கள் சிந்தனைகள் சரியில்லை. பக்தி வேஷம் தரிக்கிற, ஆனா என்னுடைய பலன் இல்லை நான் சொல்றாரு. நீ உன்னை மாற்றிக்கணும்னு சொல்றாரு. உன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பனா உன் வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்ப. உன்னை கொண்டு ஆண்டவர் வைத்த திட்டத்தை நிறைவேற்றுவார், இல்லை நிறைவேற்ற முடியாது. இங்க சொல்றாரு, சத்தியத்தை அநியாயம் அடக்கி வைக்கிற பாரு. இந்த தெய்வத்தை குறித்து, இந்த பரிசுத்தமான தெய்வத்தை குறித்து, இந்த பூமியில மனுஷனுடைய பாவங்களை மன்னிக்க வந்து அவனுக்காக சிலுவைக்கு போன மரித்து உயிர் தந்தாரே, இந்த தெய்வத்தை பத்தி நீ சொல்லாம இருக்கிற பாரு, இது ஒரு அவபக்தி.
பாஸ்டர் சொல்லிக்குவாரு, பாஸ்டர் சொல்லிக்குவாங்க, அதுன்னு ஒரு டீம் இருக்கிறாங்க, அவங்க போயிடுவாங்க. நம்ம நம்ம வேலையை பார்க்கலன்னா நீ பக்தி இல்லாதவன், நீ போலியான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்து நடிச்சு கொண்டு இருக்கிற. ஃபர்ஸ்ட் அதுல இருந்து வெளியே வா, அதுல இருந்து வெளியே வா சொல்றாரு. சத்தியத்தை எவ்வளவு தெரியுதோ அவ்வளவு சொல்லணும். ஒரு ஷோரூமுக்கு போறீங்க, நல்ல ட்ரெஸ் இருக்குது, அந்த ஷோரூம்ல எல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு வரீங்க. அது நீ சும்மா இருக்கிறீங்களா? நான் இங்க போனேன், அந்த ஷோரூமுக்கு போனேன், சூப்பரான ட்ரெஸ், நாலு பேர் பத்து பேருக்கு போன்ல பேசுன்னு சொல்லிடுறேன், பார்க்கணும்னு சொல்றேன். இதெல்லாம் சொல்றேன், நீ இதெல்லாம் சொல்றோம். ஆனா நம்மளுக்காக இவ்வளவு காரியத்தை பண்ணாரே தெய்வம், இவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரே தெய்வம், அவரை நீ பேசாதபடி நீ அடக்கி வச்சிருக்கிற பாரு. இன்னும் காலம் போலும், இன்னும் காலம் வரும், இன்னும் ஆண்டவர் பேசட்டும், என்கிட்ட தெளிவா பேசட்டும், தரிசனத்தில் பேசட்டும், சொப்பனத்தில் பேசட்டும், தேவையில்லாம ஒரு முரட்டாட்டமா அப்படி இருக்கிற பாரு, ஆண்டவர் பத்தி சொல்லாம. இதெல்லாம் ஒரு அவபக்தி தான் சொல்றார். அந்த சபையாலே சொல்ற, சபையே நீ எழும்பணும், நீ அவபக்தி உள்ளவனா இருக்கிற, நீ ஆண்டோடைய வார்த்தையை அடக்கி வைக்கிற, நீ பேச மாட்டேங்கிற. நீ ஆண்டோடைய வார்த்தை பேசணும், உன் நண்பனுக்கு பேசணும், உன் சொந்தங்களுக்கு பேசணும், நீ வேலை செய்யறதுல ஆண்டவர் பத்தி பேசணும், படிக்கிறதுல ஆண்டவர் பத்தி நீ பேசணும். ஆனா நீ எங்க ஆண்டவர் பத்தி பேசணுமோ நீ அங்கெல்லாம் பேசாம நீ வார்த்தைகளை அடைத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நீ அடைச்சு வச்சிருக்கிற பத்தியா, ஆண்டவர் உன்னை கொண்டு துக்கப்படுறாரு, வேதனைப்படுறாரு. அப்ப எப்படி உன்னை தேவன் ஆசீர்வதிக்க முடியும்? எப்படி மனதார அப்படியே அவர் கரெக்ட் வச்சு நல்லா இருப்பான்னு ஆசீர்வதிக்க முடியும்? முடியாது. அவன் நிம்மதி இல்லாம இருக்கிறான், சந்தோஷம் இல்லாம இருக்கிறான், கடங்காரனா இருப்பான், நோயில வியாதியில இருப்பான், ஏதோ கஷ்டத்துல இருப்பான், பாவத்தில் இருப்பான். அப்ப பாவம் என்னன்னு தெரியும் உனக்கு, சாபம் என்னன்னு தெரியும், எப்படி அந்த கஷ்டத்தை மீண்டு வரணும்னா அதுக்கு ஒரு வழி தெரியும் உனக்கு. ஆனா இதெல்லாம் நீ தெரிஞ்சும் நீ மற்றவங்களுக்கு இயேசு பத்தி சொல்லாம, நற்செய்தி பத்தி சொல்லாம, மற்றவங்களுக்கு நீ உப்பா இல்லாம, மற்றவங்களுக்கு நீ மலை மேல இருக்கக்கூடிய ஒரு வெளிச்சமா இல்லாம நீ இருப்பாயானால் ஆண்டவர் சொல்ற நீ அவபக்தி உள்ளவன். அவருமா எது சொல்றேன், இதுதான் ஆண்டவர் சொல்றது. அல்லேலூயா. முதல் விபச்சாரம் நிறைந்த தேசம், இரண்டாவது ஆமா, மூன்றாவது ஃபர்ஸ்ட் விக்கிரகத்தால் நிறைந்த தேசம், இரண்டாவது விபச்சாரத்தால், எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. மூன்றாவது அவபக்தியால் நிறைந்த தேசம், நான்காவது.